ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசாமல் இருக்க முடியாது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சரி, இந்த இருவரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு கட்டாயம் தேவை என்று தொடர்ந்து நாம் சொல்லி வருகிறோம். எல்லோருடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது. திராவிட சித்தாந்தங்களை நாம் முழுமையாக அறிந்து கொள்ளாவிட்டாலும் இங்கு பாசிச சித்தாந்த சித்தாந்தங்கள் இங்கு தமிழ்நாட்டிற்குள் உள்ளே நுழைந்தால் நம்ம எல்லாம் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்ல வைப்பார்கள். மும்மொழி கொள்கை திட்டத்தை கொண்டு வருவார்கள். நாட்டின் நாசக்கேடு திட்டங்கள் அத்தனையும் கொண்டு வருவார்கள். அதனால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லை. நாம் ஒரு ஆட்சியை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோமா? முழுமையாக ஒரு ஆட்சியை வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமா? இது பொற்கால ஆட்சி என்கிறோமா? கிடையாது. காமராஜருடைய காமராஜருடைய ஆட்சி எப்படி இருந்தது முதன் முதலில் வந்தபோது? அடுத்தடுத்த கட்டங்களில் காங்கிரஸ் கட்சியினுடைய அட்டூழியம் தாங்க முடியாமல் இருந்தது. அதன் காரணமாகத்தான் காங்கிரஸ் கட்சியை கடுமையாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களை எதிர்த்தார். அதனால் அதன் பொருட்டு காங்கிரஸ் கட்சியில் இந்நாள் வரை அந்த கட்சியால் எந்திரிச்சு வரவே முடியல. அப்போ ஒரு காங்கிரஸ் கட்சியை வீழ்த்திய பெருமை பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு உண்டு. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edappadipalanisamy அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றாக இருக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரசும் இனத்தின் துரோகமான கட்சி தான், பாஜகவின் மனித இனத்தின் துரோகமான கட்சி. இந்த இருவரும் கட்சிகள் டெல்லி அளவுல எல்லா கட்சியும் பந்தாடி இருக்கிறது. அந்த வகையில இந்த இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் edappadipalanisamy அவர்கள் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு மேடையிலே பேசுகிறார். நான் வரலாற்று பிழை செய்து விட்டேன், இனி எக்காலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, இந்த லேடியா இல்லை Modi யா என்று கேட்டார். அப்படி கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் இந்த அதிமுகவுடைய உள்ளவர்களுக்கு ஒருவருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட பாசிச பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை கொண்ட பாஜக NDA கூட்டணி என்கிற தலைமையில் இரண்டு இன்ஜின்கள் இழுத்து செல்லும் என்கிற முறையில் Modi பேசியதின் விளைவாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் மிகவும் சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பொற்கால ஆட்சியா? கிடையாது. பொற்கால ஆட்சியாக கொண்டு வர முடியுமா? முடியாது. இன்றைக்கு மனிதனுக்கு பேராசை அதிகமாகிவிட்டது.
அந்த பேராசையின் விளைவாக இலவச திட்டங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது என்று சொன்னால் அதையே காப்பி அடித்து இரண்டாயிரம் கொடுக்கிறேன் என்கிறார் edappadipalanisamy. அம்மையார் சசிகலா அவர்கள் மூலமாக, எம் என் நடராஜன் அவர்கள் மூலமாக பல்வேறு திட்டங்கள் எழுதி கொடுக்கப்பட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முன் வரும். அந்த திட்டங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வார். அதன் பொருட்டு அதன் அடிப்படையே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த திட்டங்களை அறிவித்தார். எந்த கட்சியினுடைய திட்டங்களையும் காப்பி அடிக்க மாட்டார். எந்த கட்சியும் தன்னோட கூட்டணிக்கு வர கூட்டணிக்கு வரும், நான் புதிய கட்சி கூட்டணிக்கு வரோம், சின்ன கட்சி கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னதில்லை. தேடி வருவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மன்சூர் அலிகான போய் கூட்டணிக்கு கூப்பிட்ட கேவலமான நிலைமை இருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி அடிபட்ட பாம்பு, அது செத்த கட்சி, ஆயிரம் அடி தோழி கொண்டு குழி தோண்டி புதைச்சாச்சு அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. கிடையாது, அந்த கட்சிக்கு அழிவு இருக்கக்கூடாது. அந்த கட்சியை அழித்தால் பாசிச பாசக சித்தன் சித்தாந்தம் கொண்ட அந்த கட்சி நம்மை அழிக்க காத்திருக்கிறது. இவர்களுடைய திட்டம் என்ன? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நூத்தி ஐம்பது தொகுதியில போட்டியிடுதா, குறைஞ்சபட்சம் ஒரு நூறு தொகுதியிலையாவது தோத்தரணும், படுதோல்வி அடையணும், ஒரு இருபது தொகுதியில தொங்கு நிலையில அடையணும். பாஜக ஐம்பது தொகுதியில போட்டியிடுதா நாற்பது தொகுதியில ஜெயிச்சிடணும், அவங்க எதிர்கட்சியா வந்துடணும். அதுதான் அவருடைய திட்டம். edappadipalanisamy, அவருடைய மகன் எஸ்பி வேலுமணி, இன்னும் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியல்கள் இதெல்லாம் அங்க இருக்கிறதுனால யாருமே பாஜகவை எதிர்த்து பேச முடியவில்லை இந்நாள் வரை. ஒரு கூட்டணிக்கு பேச போகணும்னா இங்கேருந்து ஓடுறாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த இடத்துக்கு பிரதமர் வருவார். அப்படிப்பட்ட ஆளுமை கொண்ட கட்சி இன்றைக்கு வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு தாயில்லா குடும்பம் எப்படி தடுமாறி சிதறி கடுகு போல ஓடுமோ அதே போல இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தடுமாறி நிற்கிறது. தாய்க்கு தாயாக இருந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வலிமையோடு அழைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவமான ராஜ மாதாவாக அம்மையார் சசிகலா அவர்களை இவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அம்மையார் சசிகலா அவர்களை இவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சியாக கூட வர முடியாது. அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகவுக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுனால TTV தினகரன் முந்திக்கிட்டார். விஷயம் நமக்கு தெரியாமல்ல. பாம்பின்கால் பாம்பறியும் TTV தினகரனை பற்றி யாம் அறிவோம். அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகக்குள்ள வந்துவிடக் கூடாது என்பதற்காக தன் மேல் எவ்வளவு பழி சுமத்தப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு முன்னாடி நம்ம போயிடணும், கூட்டணிக்கு போயிடணும். நம்ம ஒரு கட்சியா இருக்கோம், கூட்டணிக்கு போயிடணும். நம்ம கூட்டணிக்கு போயிட்டோம்னா அம்மையார் சசிகலா அவர்கள் TTV தினகரனால் ஏமாற்றப்பட்ட, TTV தினகரனால் பல்வேறு சதிவலையில் மாட்டப்பட்ட அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல TTV தினகரன் மிக கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை விட, ஜெயக்குமாரை விட, ஏன்னா அமித்ஷாவை விட, Modi யை விட, ஆர் எஸ் எஸ் பாப்பார சித்தாந்தங்கள் கொண்ட விஷத்தன்மை கொண்ட அவர்களை விட மிக கொடிய முறையிலே TTV தினகரன் அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகக்குள்ள வந்துவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்து அமித்ஷா கூட பல ரகசியங்களை பேசியிருக்கிறார். போதாததுக்கு ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் இருக்காங்க. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் TTV தினகரன் அங்கே உள்ளே போவதனால் அந்த இருபத்தி ஒரு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக படுதோல்வி அடைந்தது. அதை ஈடுகட்டி விடலாம் என்ற ஒரு கற்பனையில் TTV தினகரனை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால் நடக்கப் போவது ஒன்றும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து, edappadipalanisamy மனித இனத்தின் துரோகி, முக்குலத்தோரின் முக்குலத்தோரின் எதிரி என்ற ஒரு நோக்கத்தில் TTV தினகரன் பயணித்ததின் காரணத்தினால், எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் செய்ததின் காரணத்தினால், எதிர்வினையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் அதிமுகவை வீழ்த்தினார்கள். அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த வெற்றி. ஆனால் இப்பொழுது அதே துரோகி, இனத்துரோகி, கருந்துரோகி, விஷத்துரோகி, நோபல் பரிசு கொடுக்கலாம் துரோகங்கிற இடத்துல அப்படின்னு இருக்கிற edappadipalanisamy கூட எதிர்த்து நின்று அரசியல் பண்ண TTV தினகரன் ஒன்னா சேரும் பொழுது அந்த எடப்பாடி பழனிசாமியோட எதிர்ப்பு ஓட்டு திமுகவுக்கு போகும், நாம் தமிழர் கட்சிக்கு போகும். இப்படியான ஒரு நிலை இருக்கிறது. TTV தினகரனை எடப்பாடி பழனிசாமியோடு இணைத்தால் அதிமுக ஆட்சிக்கு வரும் என்பது மிக கற்பனையான ஒன்று. குதிரைக்கு கொம்பு முளைப்பதும் அத்தைக்கு மீசை முளைப்பது போன்ற ஒன்று. அதனால TTV தினகரன் போகிற இடம் தோல்விதான் மிஞ்சும். இதுதான் நடக்க போகுது. mukkulathor மட்டுமல்லங்க, பத்து புள்ளி அஞ்சுன்னு இடஒதுக்கீடுன்னு சொல்லி வன்னியர் இன மக்களையும் அழிவு நிலைக்கு கொண்டு போய் அவர்களையும் ஏமாற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழ்குடி சாதிகளை ஏமாற்றி மிக மோசமான நூதனமான ஒரு வேலையை edappadipalanisamy செய்தார். அதன் விளைவாக, அதன் பொருட்டாக தொடர்ந்து பத்து தோல்விகளை edappadipalanisamy சந்திச்சார். அதிமுகவை சார்ந்தவர்களை நான் பார்த்து கேட்கிறேன், மனசாட்சியை தொட்டு நீங்கள் பதில் சொல்லுங்கள். பத்து புள்ளி அஞ்சு என்று இடஒதுக்கீடு ஒதுக்கி பிரச்சாரங்களை கையில் எடுத்தாரே, அது எவ்வளவு பெரிய எதிர்வினைகளை ஒவ்வொரு தேர்தல் காலகட்டங்களிலும் அதிமுகவுக்கு காண்பித்தது என்பதை நீங்கள் மறுக்க முடியுமா? TTV தினகரன் ஒன்னே ஒண்ணுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. எம் என் நடராஜன் அவர்களுடைய இறப்புக்கு உங்களால் சித்தி என்று அழைக்கப்படுகிறார், எங்களை நம்மால் எல்லோராலும் சின்னம்மா என்று அழைக்கப்படுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐந்து லட்சம் பேர் பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார்களே, அவர்கள் சார்பாகவும் கேட்கிறேன். அம்மையார் சசிகலா அவருடைய கணவர் எம் என் நடராஜன் அவருடைய இறப்புக்கு ஒருவர் கூட செல்லவில்லை. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வந்த பிறகு கட்சியிலே யார் இறப்பு முக்கியமானவர்கள் இறப்பு நடந்தாலும் உடனடியாக சென்று பார்த்து விடுகிறார். OPS மனைவி இறந்த பொழுது பார்க்கிறார். ஆனால் எம் என் நடராஜன் அவர்களுடைய இறப்புக்கு OPS வரவில்லை. என்னைக்குமே மேன்மக்கள் மேன்மக்கள் என்று சொல்லுகிறார்களே, அந்த அளவுக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் நடந்து கொண்டார்கள். மாற்று கருத்துல அம்மையார் சசிகலா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலில் அமைதியாக இருப்பார்னு யாரும் கனவுல கூட நினைக்காதீங்க. அதுக்குண்டான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது போக போக தெரியும். எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா ரகசியமா இருக்கணும். கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையை பேசக்கூடிய நிலைமை அடுத்தடுத்த செய்திகளை நான் சொல்வேன். அம்மையார் சசிகலா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்க முடியாத நிலைமைக்கு வரும். அப்ப அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்லக்கூடிய ஆட்சி தான் நடக்கும். என்னடா இப்படி சொல்றானேன்னு நினைக்காதீங்க. அதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு அணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போக போக தெரியும். ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த தகவல் கிடைத்திருக்கிறதா இல்லையோ எம்மை போன்றவர்களுக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, TTV தினகரன் இவர்களால் ஒரு ஆட்சியை கொண்டு வர முடியும் என்றால் அது சத்தியமாக சாத்தியமில்லை. எந்த வகையில சாத்தியம்? TTV தினகரன் இதற்கு ஒன்றுக்கு பதில் சொல்லட்டும். பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுன்னு சொல்லி வன்னிய இன மக்களுக்கும் துரோகம் செய்து, ஒட்டுமொத்த அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழ் குடி சாதிகளுக்கும் துரோகம் செய்து, இப்படி வன்மத்தை கக்கிய, பொய்யை கக்கிய, சேலம் மாவட்டத்துக்குள்ள மட்டும் வன்னியர்கள் அதிகம், நாம இருக்கிற இடத்துல வன்னியர் அதிகம், இந்த இடத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அறுபதுக்கும் மேற்பட்ட சாதிகளுடைய வயிற்றுல மண்ணள்ளி போட்டது மாதிரி, வாயில மண்ணள்ளி போட்டது மாதிரி பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லி இடஒதுக்கீடுன்னு சொல்லி பிரச்சாரம் செய்து அதன் எதிர்வினையாக பல தோல்விகளை, பத்து தோல்வி, பத்துக்கும் மேற்பட்ட தோல்விகளை அடைந்தார் edappadipalanisamy. இதுக்கு ஏதாவது ஒரு பதில் உண்டா? இதற்கும் மழுப்பலாக, ரசனையாக, ருசியாக, இனிக்க இனிக்க வாழைப்பழம் மாதிரி ரொம்ப ருசியா திருநெல்வேலி அல்வா, இருட்டுக்கடை அல்வா மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாரு தினகரன். தினகரன் அவர்களுடைய உங்களுடைய பாட்சா இனி பலிக்காது. நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து கடைசி வரை துணிச்சலாக நீங்கள் அரசியல் செய்திருந்தீர்கள். ஆனால் எங்களை போன்றவர்கள் உங்கள் பக்கம் நின்றிருந்திருப்போம். எக்காலத்திலும் உங்களை விட்டு நாங்கள் பிரிய மாட்டோம். அப்படியான ஒரு நிலைமை. ஆனா இன்னைக்கு முகநூல்ல பார்க்கும்போது TTV தினகரன் அவர்களே உங்களுக்கு கயிறு அனுப்பி விடுறோம், தொங்குறீங்களாங்கிறான். நமக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு. உங்களால நாம வந்து பத்து ரூபா பலனடையல. ஆனால் ஒரு இனத்தான்கிற அடிப்படையிலும் தமிழ்குடி சாதி என்கிற அடிப்படையிலும் நமக்கு ரோசமா இருக்கு. உங்களுக்கு ரோசமா இருக்கோ இல்லையா? நீங்க ஓட்ட ஓட்டமா ஓடுறீங்க TTV தினகரன், வாஷிங் மிஷின்ல குதிக்கிறீங்க, துவைச்சு வெளியில போடுறாங்க, வெள்ளையா இருக்காங்க, அப்படியெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க. ஆக அதனெல்லாம் நீங்க மாற்றுவதற்கு ஏதாவது முயற்சி செய்யணும். நீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, நீங்க திகார் ஜெயிலில் இருக்கும்போது மக்கள் செல்வர் TTV தினகரன் பேரவை என்று தொடங்கி நடத்தியது நான் தான். உங்களுக்காக வேண்டிதான் வந்தார்கள். ஆனால் அந்த ஐம்பதாயிரம் பேரை கட்டமை பண்ணி இழுத்து கொண்டு போய் தமிழ்நாடு முழுவதுமாக கூட்டம் போட்டு, அனைத்து மண்டபங்களில் கூட்டம் போட்டு, அந்த காலகட்டத்தில் edappadipalanisamy என் மீது எத்தனை வழக்குகள் போட்டார், என்னை ஜெயிலில் கூட தூக்கி போட்டாங்க. அப்பையும் இந்த TTV தரப்பு வேடிக்கை தான் பார்த்தது. ஒருவர் கூட எனக்கு ஆறுதல் சொல்லலை.
ராமநாதபுரத்துல இருந்து ஒரு சில பேர் மட்டும், ஒரு வக்கீல் இறந்து போயிட்டார் ஒருத்தர் நண்பர், அவர் மட்டும் எனக்கு என்னங்க இப்படியெல்லாம் ஆகிப்போச்சுன்னு தொடர்பு கொண்டு நம்மள்ட்ட பேசினார். TTV தினகரனோ டாக்டர் வெங்கடேஷோ அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ என்னால் பலன் பெற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட செயலர் பதவியிலிருந்து மாநில மாநில நிர்வாக செயல் பதவியிலிருந்து இருக்கக்கூடிய அனைவருமே ஒரு வார்த்தை கூட என்னங்க இப்படி ஆகிப்போச்சுன்னு கேட்கல. ஏதோ ஒரு பெட்டிகை தூக்கி போட்டு வேணும்னே edappadipalanisamy ஆட்சியில என்னை மூணு நாள் ஜெயிலில் வச்சிங்க. அதன் எதிர் விளைவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல சிக்கல்களை நீங்கள் சந்திக்க போறீங்க. என்னை மட்டும் கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில துப்பாக்கி சூடு நடந்தது. எத்தனை பேர்த்த துப்பாக்கி சூடுல கொன்னீங்க? கேட்டா ஒரு முதலமைச்சர் நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். பொள்ளாச்சியில சாத்தான்குளம் படுகொலை, எத்தனையோ சம்பவங்கள் சொல்லலாம். திமுக ஆட்சியில ஊழல் முறைகேடு நடக்கலையா? நடக்குது. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் வர வேண்டும், அப்படித்தான் இருக்க வேண்டும், அது வேற விஷயம். ஆனால் எத்தனை தொகுதியில் வெற்றி பெற போகிறார்கள், தொங்கு நிலையில் வரப்போகுதா, மெஜாரிட்டியா வரப்போகுதாங்கிறது தான் முக்கியம். அங்கு செங்கோட்டை என்னன்னு சொல்றேன்னா பெண்கள்லாம் விசில் அடிக்கிறாங்க, கண்டக்டர் விசில் அடிக்கிறாங்க, எல்லாரும் போட்டோ எடுத்துக்கிறாங்க. சிந்த விஜயோட அரசியல் சித்தாந்தத்தை பத்தி பேச மாட்டேங்கிறாரு. கேவலமா இருக்கு செங்கோட்டையனுடைய அரசியல். அப்படி அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள்லாம் அங்கு போய் வெவ்வேறு கருத்தியல் ரீதியான விஷயத்தை பேசி அசிங்கப்படுறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நம்ம ஆரம்பத்திலே சொந்தம். edappadipalanisamy, O P S, அம்மையார் சசிகலா, வேலுமணி, TTV தினகரன் இவங்க அஞ்சு பேரும் உட்கார்ந்து அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பேசியிருந்தீங்கன்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வெற்றியின் உச்சத்திற்கு கொண்டு போயிருக்கலாம். இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாவே திமுக ஒரு ஐம்பது தொகுதியில கூட ஜெயிக்கிறது கஷ்டம். ஏன்னா திமுக ஆட்சி மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அவங்க நல்லதும் பண்ணியிருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இணை இயக்குனர் வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி தடையில்லா சான்று இந்த நிலையம் விவசாயத்திற்கு உகந்தது உகந்ததல்லன்னு எழுதி கொடுக்கறதில்ல கோடிக்கணக்கான ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் அதிமுகவோட ஸ்லீப்பர்ஸ் இல்ல BJP யோட ஸ்லீப்பர்ஸ் இல்லாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி திமுகவுக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கு. திமுக அதெல்லாம் பார்த்து நடவடிக்கை எடுக்கணுங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து போடுறோம். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறதா இல்லையா அப்படின்னா, இது போல திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை வேளாண்மை துறையில புதுக்கோட்டை மாவட்டத்தில் சங்கரலட்சுமி இணை இயக்குனர் என்ஓசியில தடையில்லா சான்று வழங்குறதுல தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனம் வைத்துக்கொண்டு கோடிக்கணக்கில் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக போரா அதிமுக போராடலை. அதுபோல TTV தினகரன் எந்த இடத்துலயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இந்த துறையில இந்த இடத்துல இந்த அதிகாரி இந்த அமைச்சர் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காருன்னு எந்த இடத்துலயாவது மேடையில பேசியிருக்காரா? ஒரு இடத்துலயும் கிடையாது.
என்ன சித்தாந்தம் உங்களிடத்துல இருக்கிறது? அதனால அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு முந்திக்கிட்டு ஆர் எஸ் எஸ் பாப்பார கூட்டம் அம்மையார் சசிகலா அவர்களுடைய அரசியல் அசைவுகளை நன்றாக தெரிந்து கொண்டு அம்மையார் சசிகலா எப்படி அதிமுக வந்து விடுவாரோ அதனை தடுப்பதற்கு அதன் பொருட்டு TTV தினகரனை தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் TTV தினகரன் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஏற்பட்ட துரோகத்தை செய்திருக்கிறார். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால TTV தினகரன் முந்துகிறார். எதற்கு முந்துகிறார்? அம்மையார் சசிகலா அதிமுகவுக்குள்ள வந்துவிடக்கூடாது என்று அமித்ஷாவை விட, Modi யை விட, ரவீந்திரன் துரைசாமியை விட, எடப்பாடி பழனிசாமியை விட, ஜெயக்குமாரை விட, கே பி முனுசாமியை விட மிகவும் முந்தி கொண்டு அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகவுக்குள் வந்துவிடக்கூடாது என்று ஒரு அணை போட்டு தான் அந்த கூட்டணிக்குள்ள போகணும்னு போய் எடப்பாடி பழனிசாமியை மாண்புமிகு பொதுச் செயலாளர் என்று சொல்லுகிறார். இது தென் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய எதிர்வினைகளை காட்டப்போகுதுன்னு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலில் TTV தினகரனுக்கு எப்படியான ஒரு எதிர்வினையை காட்டப் போகுது என்பதை நீங்க பார்க்கணும். ஏழு தொகுதி ஆறு தொகுதிக்கு ஆசைப்பட்டு கூட்டணிக்கு போறார். விஜய் கூட கூட்டணிக்கு போயிருந்தா கூட ஒரு ஐம்பது தொகுதி வாங்கலாம், ஒரு முப்பது பேர்த்த போட்டியிடலாம். ஆதவர்ஜுன் லாட்ரி லாட்ரி சீட்டு பணத்திலிருந்து ஒரு ஐநூறு கோடி கொடுப்பாரு. எல்லா மாவட்ட செயலாளர்களும் பலனடைந்து கொள்ளலாம். அவங்க ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கலாங்கிறது அது அவங்க உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கு. ஆனால் TTV தினகரன் அஞ்சுக்கும் ஆறுக்கும் போய் நின்று இப்படி மாரடிக்கிற நிலைமை ஏற்பட்டு போச்சேன்னு ஒட்டுமொத்த தமிழ்குடி சாதியும் mukkulathor சமுதாயம் வேதனையில் இருக்கிறார்கள். இந்த வேதனைக்கு மருந்து போடுகிற வகையிலே TTV தினகரன் என்ன செய்ய போகிறார்? அம்மையார் சசிகலா அவர்கள் எப்படியான ஒரு நிலையில் அடுத்த கட்ட அரசியலை எதிர்கொள்ளப் போகிறார்? மூன்றாவது அணி என்று ஒன்று வலுவாக ஒன்று அமைய போகிறதா அப்படிங்கிற பல்வேறு நிலைப்பாடுகள் இருக்குது. அம்மையார் சசிகலா அவர்கள் மௌனமாக இல்லை, அதற்கான வேலைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் TTV தினகரன் அவர்களுடைய அரசியல் கனவு இத்தோடு முடிவுக்கு வரப்போகிறதா அல்லது எழுச்சி பெற்ற அரசியலில் வரப்போகிறாரா அப்படிங்கிற செய்தியை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். என்னைக்குமே கர்மா விடாது, அது துரத்தி கொண்டே இருக்கும். அது TTV தினகரனையாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வத்தையாக இருக்கட்டும், கர்மா என்றைக்கும் விடாது. நன்றி, வணக்கம்.